வாழ்க்கையில் நம்ம ரொம்ப உயர்ந்து போக தேவையில்லை. உயர்வான ஒரு வாழ்க்கை அடையணுன்ற எண்ணம் நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் சாதாரண ஒரு இரவு, ஒரே ஒரு இரவு இந்த அம்மா கிட்ட தன்னை அர்ப்பணிக்கணும் இல்லையா? நம்ம கோவிலுக்கு நான் வந்தேன், நான் பகலில் வந்தேன், நான் சாயந்தரம் வந்தேன், நான் மதியம் வந்தேன், எனக்கு தூக்கம் வந்துச்சு நான் வந்துட்டேன், எனக்கு வேலை இருந்துச்சு நான் வந்துட்டேன், கஷ்டம்னு சொல்லி தான் அம்மா கிட்டே வரோம். அவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருக்கிறவங்க ஒரு சின்ன ஒரு 4-5 மணி நேரம் அந்த ஹோமத்திலையும் அந்த குருதி பூஜையிலையும் அந்த கோடி ஆராதனையும் தரிசித்து அந்த அம்மாவினுடைய கருமஞ்சள் கையில் வாங்கிட்டால் நம்ம வாழ்க்கையில் நம்ம படுற கஷ்டத்திற்கு கண்டிப்பாக அந்த வழி கிடைச்சிருச்சுன்ற அர்த்தம். அந்த கருமஞ்சள் வாங்காத போகிறது தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம அடுத்த மாதமும் வந்தாலும் தீர முடியாத கஷ்டம். நம்ம ஒரு இரவு இங்கே இருந்து அந்த தேவியினுடைய திருவருளை பெற்று அந்த மஞ்சளில் இருக்கின்ற மகத்துவம் தான் லட்சோப லட்சம்.